கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், அதாவது தேவ ஊழியக்காரர்கள் தங்களுக்கென்று ஒரு ஆன்மீக தோற்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டிய தேவையில்லை. சிலர் பார்த்திங்கன்னா இயேசுநாதர் போல தோன்றும் விதமாக உடை அணிந்து, ஹேர் ஸ்டைல் வைத்து, தாடி வைத்து, அது இயேசுநாதர் இப்படி தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இமேஜ் மக்கள் முதல் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு இமேஜை தங்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆன்மீக தோற்றத்தை நாம் உருவாக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நாம் உடைகளை ஒரு விதமாக தோன்ற வைக்க, தாடி தலைமயிர் வளர்த்து ஒரு சாமியார் மாதிரி தோன்ற வைக்க, இது போன்ற எந்த விதமான ஆன்மீக தோற்றத்தை உருவாக்குறதுக்கு நமக்கு தேவையில்லை. ஆனால் ஒரு ஊழியக்காரன் சொல்லுகிற பொழுது அந்த ஊழியக்காரன் சொல்லுவதற்கு முரண்படும் விதமாக அவனுடைய நடைமுறை இருக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களை பார்த்தா இவர்கள் போதகர்களா, இல்லைன்னு சொன்னால் சினிமாவில் நடிக்கிறவங்களா, இல்லை டிவி ஷோஸ் நடத்துகிறவங்களா, இவங்க மாடலிங்கில் உள்ளவங்களா, இல்லை ஃபேஷன் ஃபீல்டில் உள்ளவங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலை. அவங்க சொல்லி தான் இவங்க ஊழியக்காரன்னு தெரிய வருது. ஆனால் தேவ ஊழியத்தில் இருக்கிறவங்கள பரிசுத்தத்துக்கேற்ற விதமான முரண்படாத தன்மை இருக்கணும். நாம் எந்த விதத்திலும் சன்னியாசி மாதிரியோ சாது மாதிரியோ தோன்ற வேண்டிய தேவை கிடையாது. இல்லை ரொம்ப தளதளதான் சட்டை போடணும், சாதாரணமாக தான் உடை உடுக்கணும், அப்படி கிடையாது. எல்லாவற்றிலும் ஒரு நடுநிலைமை தன்மை இருக்கணும், ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச் இருக்கணும், ஒரு மாடஸ்டி இருக்கணும். அதே நேரத்தில் ஊழியக்காரனாக இருக்கிற அந்த நிலைமையில் இருக்கிறவங்களை சமுதாயத்தில் ஒரு சினிமாத்தனமான ஒரு கேரக்டராக இருக்கிறது மாதிரி பார்க்க இடம் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஸ்டலாக இருக்கிறாங்க, சுவிசேஷலாக இருக்கிறாங்க, பெரிய ஊழிய தலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, நான் இப்படி தான் ட்ரெஸ் பண்ணுவேன், உலகத்தான் எப்படி ட்ரெஸ் பண்ணுறான்னு அப்படி தான் நானும் ட்ரெஸ் பண்ணுவேன். உலகத்தில் அதிநவீன விரும்பிகள் எப்படிப்பட்ட ஒரு ஸ்டைலை தங்களுக்கு எடுத்துக்கொள்கிறாங்களோ அது போல் தான் நானும் இருப்பேன். ஆக எல்லா விதத்திலும் சினிமா ரகமாக, எல்லா விதத்திலும் இந்த உலகத்தினுடைய அதிநவீன நாகரிக தோற்ற அந்த ரகமாக நான் இருப்பேன் என்று சொல்லுகிற பொழுது அது ஊழியனுக்குரிய தகுதி அல்ல. சிலர் பாருங்க, நான் இப்படி தான் இருப்பேன், நான் அல்ட்ரா மாடர்னாக தான் இருப்பேன், ஊழியத்துக்காக எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டேன். இப்போ நீங்கள் உலகத்துக்கு ஏற்ற விதமாக தான் இருக்க விரும்புகிற பொழுது நீங்கள் உலகத்துக்கு போக வேண்டியதானே. அதாவது ஒரு சாமானியன் கேட்குறான், நீ ஊழியத்திற்கென்று வந்தால் அந்த ஊழியத்திற்குரிய தகுதிகளை பிரதிபலிக்கும் விதமான சில காரியங்கள் உன்னிடத்தில் இருக்கணும். உன்னுடைய நடைமுறைகள், உன்னுடைய செயல்பாடுகள், பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, உலக ஆடம்பரம், படோடாபம், இது போன்ற காரியங்களில் உனக்கென்று ஒரு வித்தியாசமும் ஒரு விவேகத்தன்மை நிறைந்த விசேஷமும் காணப்படணும். ஏன்னா you are the servant of God, you are representing God. நீ தேவனை வெளிப்படுத்துகிற ஒரு மனுஷன், தேவனுடைய ஒரு பிரதிநிதி.
அப்போ உலகத்தானை போலெல்லாம் நீ உடை அணிய முடியாது, உலகத்தானை போலெல்லாம் உனக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொள்ள முடியாது. ஆண்டவருக்குடைய ஊழியத்தை செய்கிறவர்கள் அதற்குரிய ஒரு முரண்படாத தோற்றத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் நிறைய பேர் என்ன, நான் இப்படித்தான் இருப்பேன், நீங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று சொல்கிற பொழுது, இப்படித்தான் நாங்கள் ஆராதனை நடத்துவோம், ஒரு நடிகனைப் போல மேடையில் தோன்றும், ஒரு நடிகை போல மேடையில் தோன்றும். இன்றைக்கு அநேகரை பார்க்கும் பொழுது ஆண்களும் பெண்களும் தங்களை ஊழியக்காரர்கள் அறிவித்து கொண்டு மேடைகளை தோன்றுகிற விதத்தை பார்க்கும் பொழுது சினிமாவுக்கு இவர்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. சினிமா நடிகர்களுக்கும் சினிமா நடிகைகளுக்கும் இருக்கிற அந்த விதமான அப்ரோச்சுக்கும் இவங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. இந்த விதமான தோற்றத்தை உருவாக்கி கொண்டு தான் நான் ஆடுவேன், பாடுவேன், நான் பல விதமான நிகழ்ச்சிகளை நடத்துவேன் அப்படி சொல்லுகிற பொழுது சினிமா ரகமாக தோன்றுகிற எல்லாரையுமே ரசிப்பாங்க. ஆனால் ஊழியக்காரன் ரசனைக்குரியவன் அல்ல, பின்பற்றத்தக்கவனாக இருக்கணும். ஊழியக்காரனுடைய வாழ்க்கை முறை, ஊழியக்காரனுடைய நடைமுறையெல்லாம் மற்றவர்களுக்கு பின்பற்ற தகுதியுடையதாக இருக்கணும். எனவே தான் 1 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயத்தில் 1ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள் சொல்கிறார். இன்றைக்கு நிறைய ஊழியக்காரர்களை ரசிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கார்கள். அதை ஒரு கூட்டம் பேர் ரசிக்கிறாங்க. அவருடைய ட்ரெஸ் கோட் அந்த மாதிரி இருக்குது, அவருடைய ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது, அவருடைய தோற்றம் அந்த மாதிரி இருக்குது, அதை ரசிக்கிற. என்ன சினிமாத்தனமாக வர சினிமேட்டிக்காக என்ன இருந்தாலும் அதை மக்கள் ரசிக்கத்தான் செய்வோம். ஆனால் ஊழியக்காரர்கள் ரசிப்பதற்காக அல்ல, பின்பற்றுவதற்கான ஒரு நிலைமையில் இருக்க வேண்டும். ஆனால் அநேகர் இந்த விஷயத்தில் என்ன பண்ணால், இல்லை நான் ஊழியக்காரனாக வந்துட்டேங்கிறதுக்காக, பாஸ்டராக வந்துட்டேங்கிறதுக்காக நான் ஒன்றும் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட முடியாது. ரோமர் 12:2 என்ன சொல்லுன்னு சொன்னால், நீங்கள் இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் அணியாதபடிக்கு தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உலகத்துக்கு ஏற்றபடியாக நீங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் இவளை என்ன சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் அப்படித்தான் இருப்போம், அப்படி இருந்து கொண்டு தான் பாஸ்டர்களாக இருப்போம். நாங்கள் பாஸ்டர் என்பதற்காக அதிநவீன ஆசை விட முடியாது, பாஸ்டர் என்பதற்காக ஆடம்பரத்தை விட முடியாது, பாஸ்டர் என்பதற்காக எங்களை அதிகமாக நாங்கள் படவடாவுப்படுத்திக் கொள்கிறத விட்டுவிட முடியாது, பாஸ்டர் என்பதற்காக நாங்கள் எங்களுக்கு அதிகமான ஒரு சினிமா ரக தோற்றத்தை கொடுத்து அநேகரை கவரும் விதமான அந்த சூழலை விட்டுவிட முடியாது என்ற விதமாக சொல்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு சாமானியனுடைய ஒரு கேள்வி என்னவென்றால், இவ்வளவு ஆசை உங்களுக்கு இருக்குது, இவ்வளவு அதிநவீன பிரியம் இருக்கிறதே, இவ்வளவு பண ஆசை இருக்கிறதே, இவ்வளவு பொருளாசை இருக்கிறதே, இவ்வளவு ஆடம்பரம் இருக்கிறதே, ஒரு சினிமா நடிகனை போலவே நீங்களும் நடக்க விரும்புகிறவர்கள் நீங்கள் அந்த ஃபீல்டுக்கு போக வேண்டியதானே, ஏன் இங்கே வந்தீர்கள்? ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இல்லை நாங்கள் ஊழியத்தில் இருந்தாலும் எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருப்போம், அதுதான் ஆண்டவருடைய பிரியம் என்று சொல்கிறார்கள். இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இப்படிப்பட்டவர்கள் அநேகரை வழிதவறி போக வைக்கிறார்கள். உலக பிரகாரமாகவும் வாழ்ந்து கொண்டு ஊழியக்காரர்களாகவும் இருப்போம் என்று சொல்லுகிற பொழுது, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அநேகருக்கு தவறான முன்மாதிரியாக மாறுகிறார்கள். அநேகருக்கு ஒரு தவறான ஆன்மீக வழியை காட்டுகிறார்கள். அநேகருக்கு தவறான ஒரு ஸ்பிரிச்சுவல் இமேஜை உருவாக்கி கொடுக்கிறார்கள். எனவே இவர்கள் தேவனுக்கு உகந்தது அல்லாதவர்களாக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆனால் ஏன் உலகத்துக்கு ஏற்றபடி இருக்கிற இவ்வளோ ஆசை வைத்துக்கொண்டு, உலக நவீனத்தோடு இருக்கிறது இவ்வளோ ஆசை வைத்துக்கொண்டு, உலகத்தில் ஒரு சினிஸ்டார் எப்படி இருக்கிறோம் அப்படித்தான் நானும் இருப்பேங்கிற அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டு வாழுகிற பொழுது ஏன் ஊழியத்தை தெரிந்து கொண்டீர்கள்? ஏன் ஆண்டவருக்கு பணி செய்ய தெரிந்து கொண்டீர்கள்? இல்லை, இது ஆண்டவருக்கு பணி செய்வதற்கான ஒரு நோக்கமல்ல. என்றால் வேதம் என்ன சொல்கிறது? ஒருவர் என்னை பின் செல்ல விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு ஆனந்தனும் பின்பற்ற வேண்டும். அப்போ உலகத்துக்கு ஏற்ற விதமாக எல்லா விதத்திலும் தங்களை காண்பித்து கொண்டு ஆண்டவருடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறது வாய்ப்பில்லை. ஆனால் அந்த ஊழியத்துக்குள்ளே இருக்கிற ஏன் இன்றைக்கு சபை நடத்துவது என்பது ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது. இன்றைக்கு பாடல்கள் பாடுவது என்பது ஒரு வியாபாரம் ஆகிவிட்டது. இன்றைக்கு ஆராதனை நடத்துவது என்பது ஒரு வியாபாரமாகிவிட்டது. இன்று ஊழிய ஸ்தாபனங்களை நடத்துவது என்பது ஒரு வியாபாரமாகிவிட்டது. இதனால் நல்ல ஒரு ஆதாயங்கள் இருக்கிற அப்படின்னாலே அநேகர் இந்த ஆதாயத்திற்காக தங்களுடைய உலக பிரகாரமான எந்த ஒரு ஆசையும் எந்த ஒரு விருப்பங்களையும் தியாகம் செய்யாதபடிக்கு இங்கே ஊழியக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஊழியங்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இருக்க வாய்ப்பே கிடையாது. தேவனுடைய ஊழியம் செய்கிறவர்கள் தேவனுக்கேற்ற விதமான சில காரியங்களிலே தங்களை விட்டு கொடுத்து தியாகம் பண்ணித்தான் வர வேண்டும். எல்லா விதத்திலும் இந்த உலகத்துக்கு ஏற்றபடி இருந்து கொண்டு நான் ஊழியம் செய்கின்றால் உலகத்துக்கு நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? நாம் எப்படி இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி சொல்லுவது? ஒரு கிறிஸ்தவர்கள் எப்படி வேண்டாம் உலகத்துக்கு ஏற்றபடி இருப்பான்னு சொன்னால் அப்போ கிறிஸ்தவத்தினுடைய விசேஷம் என்ன? பரிசுத்தம்னா நீங்கள் எப்படி அடையாளப்படுத்துவீங்க? நீங்கள் எல்லா விதத்திலும் உலகத்தில் மற்றவர்கள் இருக்கிறது போல் இருக்கும் பொழுது பரிசுத்தம் என்றால் என்ன? எது பரிசுத்தமான வாழ்க்கை? எது ஆண்டவருக்கேற்ற வாழ்க்கை? எப்படி நீங்கள் அதை வந்து அடையாளப்படுத்த முடியும்? எனவே இவைகள் ஏன் விதமாக நடைபெறுகிறது சொன்னால், எல்லா விதமான உலக ஆடம்பரங்களோடும் உலக விதமான பொருளாசைகளோடும் உலக விதமான ஐஸ்வர்ய ஆசையோடும் வாழ்ந்து கொண்டே ஊழியம் செய்ய வருகிறோன்னு சொன்னால் அந்த ஊழியம் அவர்களுக்கு ஒரு நல்ல வியாபாரமாக இருக்கிறது. இவர்களுடைய தாளந்துகளுக்கும் இவர்களுடைய திறமைகளுக்கும் உலக அரங்கில் இங்கு கிடைக்கிறது போன்ற வெகுமானம் கிடைக்காது. அதனால தான் அவர்கள் அந்த ஆதாயத்திற்காக தங்களிடத்தில் எந்த விதமான மாற்றங்களை செய்யும்படியான தீர்மானம் இல்லாதபடிக்கு இந்த நிலையில் இருக்கிறார். இதை விசுவாசிகள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ ஊழியர்கள் அதுக்காக வந்து அவன் வந்து நல்ல சட்டையை போடக்கூடாது, அவன் நல்ல விதமாக இருக்கவே கூடாது, அவன் மூஞ்செல்லாம் கழுவக்கூடாது, தலையெல்லாம் தனியாக சீவக்கூடாது, அவன் அரைகுறையாக இருக்கணும், அவன் போடுற சட்டை வந்து 3 பேர் உள்ள நுழையிற மாதிரி கலகலா தலதலாக இருக்கணும், அவன் காவி தான் போடணும், அவன் காலில் செருப்பு போடக்கூடாது, அவன் ஒரு சாதாரண வீட்டில் தான் இருக்கணும், அவன் ஒரு நல்ல வாகனத்தில் போகக்கூடாது, இந்த மாதிரி போகக்கூடாது. எல்லாவற்றிலும் ஒரு சமநிலை கோட்பாடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவன் ஒரு அதிநவீன விரும்பியாக, ஃபேஷன் வேர்ல்டோட ஒத்து போகிறவனாக, சினிமா உலகத்தோடு ஒத்து போகிறவனாக, டீ உலகத்தோடு ஒத்து போகிற இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்து கொண்டு ஊழியத்துக்குள்ளே வருகிற பொழுது ஒரு சாமானியன் கேட்பான், உங்களுக்கு இவ்வளவு உலக பிரகாரமான ஆசைகளும் உலக பிரகாரமான வாழ்க்கை முறையும் இருக்கும் பொழுது நீங்கள் உலகத்துக்குள்ளே போக வேண்டியதானே, ஏன் ஊழியத்துக்குள்ளே வந்தீர்கள்? அந்த கேள்விக்கு அவர்களுடைய பதில் எதுவாக இருக்கும்? இங்கே எங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்கிறது, இங்கே எங்களுக்கு விரும்புகிறபடி வாழ்வதற்கான வழியும் இருக்கிறது, நாங்கள் தேடிக்கொள்ள விரும்புகிற சுயநலம் சார்ந்த ஆசைகள் நிறைவேற்றிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இதன் மத்தியிலே விசுவாசிகள் தான் இவர்களை பகுத்தறிந்து அதற்கேற்ற விதமாக நடந்து கொள்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும்.